தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாம் கட்ட உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கினார் நடிகர் விஜய். வழக்கம் போல் பனையூர் பங்களா அரசியலால் என்ன செய்ய போகிறார் விஜய்? desiyapaarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. இன்னைக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக ஒரு ஆப் வெளியிட்டிருக்காங்க. அவங்க கட்சி நிர்வாகிங்க தொள்ளாயிரம் பேரைன்னு அதை யூஸ் படுத்திட்டு அடுத்து குடும்பம் குடும்பமாக மக்களை இணைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு போல் ஆட்சி மாற்றம் கொண்டு வருவோன்றாங்க. எனக்கு கூட இப்போ உலகத்தின் நம்பர் ஒன் பணக்காரனாக இருக்கணுன்ற ஆசை, இப்போ நடக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன். ட்ரம்ப்பை விட பவராக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு படத்தில் வரும் பாருங்க, வருங்கால அமெரிக்க ஜனாதிபதி வாழ்க வாழ்க, அந்த மாதிரி ஆட்சியை பிடிக்கணும். முதல்ல பனையூர் பங்களா விட்டு வரணுமே. கேட்டால் தமிழ் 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 அரசியல் இவர் எங்கே பண்ணுறாரு? இவர் சுற்றி இருக்கிறது எல்லாமே Josephvijay இப்படி தான். இவங்க என்ன பண்ணுறாங்க? யாரும் எதுவும் செய்யறதில்ல. எல்லாம் பங்களா அரசியல்லே இருந்தால் மக்களை தேடி வராமல் என்னத்த யார் அரசியல் செய்ய முடியும்? மக்களை தேடி வராவிட்டால் ஒன்றே ஒன்று, பகல் கனவு என்ன வேணாலும் காணுக்கலாம். அதை தான் விஜய் செய்கிறார். அவரை நம்பி இவ்வளோ கூட்டம். அரசியலில் இன்னொரு அஞ்சு வருஷத்துல எல்லாம் காணாமல் போக போகிறாங்க, அவ்வளோதான். இன்னும் கூட டைம் இருக்குது, மக்களை தேடி வாங்க. ஸ்டாலின் என்ன பண்ணுறாரு? உங்களோட நானும் அரசு எந்திரத்தை முழுக்க உங்களோட ஸ்டாலின் பண்ணுறாரு. எடப்பாடி என்ன பண்ணுறாரு? தெரு தெருவாக ஊர் ஊராக போயின்னு இருக்காரு. பிஜேபி அதை தான் நிர்வாகிகள்லாம் பண்ணிவிட்டு அவங்க வேறு மாதிரி பொதுக்கூட்டம் பல விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. நயினார் நாகேந்திரன் நிர்வாகி வீட்டுக்கெல்லாம் போகிறாரு. சீமான் எவ்வளோ போராட்டம் ஆர்ப்பாட்டம் எல்லாருமும் அரசியல் பண்ணிகிட்டு இருக்காரு. இவர் பனையூர் பங்களாலே இருந்து ஒரு ஆப்பை வெளியிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு இந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் நான் தாங்க அமெரிக்க ஜனாதிபதி. அப்படி இருக்கு கதை. நன்றி, வணக்கம்.